ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் முள்ளங்கி சாம்பார் வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் 100 கிராம் துவரம் பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். அதோட ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு வெங்காயம், 2 தக்காளி, கொஞ்சமாக சீரகத்தூள் போட்டு வேக வச்சு தண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 முள்ளங்கி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பாதி வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு பாதி தக்காளி, கொஞ்சமாக மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். தனியாக வேகட்டும். அதுக்குள்ளே கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கேன். இப்போ முள்ளங்கி ஒரு 50% வெந்ததும் நம்ம புளி தண்ணி சேர்த்துடலாம். புளி தண்ணி சேர்த்துட்டு பருப்பு ரெடி ஆகிடுச்சி, வெந்து கடைஞ்சி வச்சுருக்கேன். இப்போ காயோட பருப்பும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி உப்பு காரெல்லாம் சரியாக இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தூவி ஒரு கொதி கொதிக்க விடுங்க. அதுக்குள்ளே நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சதும் சீரகம் சேர்த்துடலாம். ஒரு பாதி வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் ஒரு 5 நிமிஷம் வதங்கினதும் நம்ம 4 பல்லு பூண்டு தட்டி சேர்த்துடலாம். அதோட கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகுற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நம்ம சாம்பாரில் இந்த தாளிப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு சூப்பரான முள்ளங்கி சாம்பார் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.